கழுத்து பகுதிகளில், நெற்றி பகுதிகளில், அக்குள் பகுதிகளில், இந்த சதை வந்து லைட்டாக மடிப்பு விழுகக்கூடிய இடங்களில் என்ன அப்படின்னா ஒரு மாதிரி கருநிற திட்டுக்கள் போன்று வந்து இருக்கும், வரி வரியாக இருக்கும். யூஸ்வலாக நம்ம குளிக்கணும்னு தேய்ச்சி குளித்தா கூட வந்து அது அவ்வளோ ஈஸியாக வந்து போகாது. அதை தான் யூஸ்வலாக அகாந்தஸ் நைக்ரிகன்ஸ்னு சொல்லுவாங்க. நம்ம சேனலில் இதற்கு முன்னாடி நம்ம இதை பற்றி பதிவுகள் வந்து பார்த்துருக்குறோம். ஸோ யூஸ்வலாக இது யாருக்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய இரத்தத்தில் இன்சுலின் அளவு அதிகமாக இருக்கிறது, யாருடைய இரத்தத்து அதாவது யாருடைய இரத்தத்தில் உள்ள சர்க்கரை வந்து இன்சுலினால் எடுக்கப்பட்டு செல்களில் உபயோகப்படுத்தப்படவில்லையோ அவர்களுக்கு மட்டும்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்கும் அப்படின்னு பல பதிவுகள் வந்து பார்த்துருக்கோம். குறிப்பாக ரொம்ப மாவுச்சத்து உணவுகள் எடுக்கிறவங்க, டிரான்ஸ்ஃபேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிறைய பொரித்த பேக்டு ஃபுட் ஐட்டம்ஸ் உணவு எடுப்பவர்களுக்கு இது வந்து அதிகமாக வரும்.